மிக முக்கியமா
ராஜ்யசபா சீட்டு பற்றி நீங்க பேசையில செய்தியாளர்கிட்ட வந்து பொறுமை கடலிலும் பெரிது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க,
இந்த நிலையில வந்து இன்றைக்கு வந்து எடப்பாடி இன்றைக்கும் நாளைக்கும் வந்து அதிமுக செயல் வீரர்கள் கூட்டமும் மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டிருக்கிறாரு. அதை வந்து என்ன முடிவெடுக்க போறாங்க? நீ உங்களோட முடிவு என்ன?
எங்களை விட நீங்க எல்லாம் ரொம்ப ஈகரா இருக்கீங்க போல இருக்கு. தேமுதிக தான் இதை பத்தி ஈகரா இருக்கணும், பத்திரிகையாளர்கள் தான் ரொம்ப ஈகரா இருக்கீங்க. மகிழ்ச்சி. அதுல ஒண்ணும் சொல்றது என்ன, ஒரே ஒரு விஷயம் தாங்க, கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அது ஒண்ணுதான் நான் சொல்வேன். ஏன்னா 2024 பார்லிமெண்ட் election அப்பவே 5 எம்பிக்களோடு இந்த ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்டதுதான். எனவே தர வேண்டியது அவர்களுடைய கடமை அப்படின்றத நான் சொல்றேன்.
மேடம், ஒருவேளை உங்களுக்கு எம்பி சீட்டு தரல அப்படின்னா தேமுதிக நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அப்புறம் பார்ப்போங்க. எல்லாமே இன்னைக்கே சொல்லிட முடியுமா? நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இப்ப பாருங்க, ஒரு நிமிஷம் நான் இது மன வேதனையோடு பதிய வைக்கிறேன். நடிகர் ராஜேஷ் அவர்கள் இப்பதான் வந்து காலமானார். எங்களுடைய டேர்ன் இது, எங்களுடைய முறை இது. அதுதான் நான் சொல்றேன், தர வேண்டியது அவர்களுடைய கடமை. அவருடைய சொல்லில் நிச்சயம் அவர் வந்து உறுதியாக இருந்து நம்பிக்கைக்கு உரியவராக மக்களுக்கும் அவர் நிரூபிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவங்க கட்சிக்காரருக்கும் மக்களுக்கும் அவர் சொன்ன வார்த்தையை நிரூபிக்கணும்னு சொல்லி நான் கேட்கிறேன்.
கமலஹாசன் பிரச்சனை பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. தமிழ்லேருந்து கர்நாடகா, கன்னடா
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டு வந்துருவாங்க. அது எல்லாத்தையும் கேட்கறது இதுதான் பிரஸோட வேலையா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் உறுதியா இருக்கோம். எங்களுக்கு எங்கள் தாய்மொழி, எங்கள் அன்னை தாய், எங்கள் தமிழ் தாய் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அவங்கவுங்க மொழி சார்ந்தவர்களுக்கு அவங்கவுங்க மொழி பிரதானம். நம்மை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ் தாய், நம் அன்னை தான் நமக்கு பிரதானம். எனவே கோழியிலிருந்து முட்டை வந்துச்சா இல்ல முட்டையிலிருந்து கோழி வந்துச்சா சொல்லுங்க பாப்போம். இதுவே பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம்தான். அது மாதிரிதான் என்ன குமரி காண்டத்திலேயே தமிழ் உருவான இடத்திலேயே சொல்லப்பட்ட விஷயம். பல்வேறு நூற்றாண்டு முன்பே உருவான மொழிதான் தமிழ் மொழி. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை விவாதிக்க ஒண்ணும் இல்லை. இதை பத்தி இனிமே புதுசா பேச எதுவுமே இல்லை. ஆதி மொழி, அதாவது முதல் மொழி தமிழ் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாதுங்க. இதை பத்தி பேசி இதுக்கு ஒரு சர்ச்சை, இதுக்கு எல்லா தலைவர்கள்கிட்டயும் பிரஸ் பீப்புள் ஒரு கருத்து கேட்கறது, இது தொடர் நிகழ்வு. அவங்கவுங்க மாநிலத்திற்கு அவங்கவுங்க தாய்மொழி தான் பிரதானம். அவங்க தாய்மொழி தான் அவர்களுக்கான தாய் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கேப்டன் எப்பவுமே சொல்றது மாதிரி அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் அப்படின்றதுதான் தேமுதிகவின் நிலைப்பாடு. நம்மை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தமிழ் தாய் தான் எங்களுடைய தாய். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மேடம், தமிழகத்தை வந்து
கமலஹாசன் திடீர்னு இந்த பிரச்சனையை கிளப்பறதுக்கு என்ன காரணம்?
ப்ரொமோஷனுக்காக இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி மேடம் பார்க்கணும்?
நீங்க அது கமல் கிட்ட தான் சார் கேட்கணும். அன்பு மன்னிப்பு கேட்காதுன்றாரு. அன்பு யாரு இதுல தெரியல, அவர் இப்ப எதை சொல்றாருன்னு புரியலீங்க. அதனால இந்த அவருடைய கேள்வி, அவருடைய பதில்களுக்கு நீங்க கேள்வி வந்து அவரிடம் தான் கேட்கணும், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
அவரோட கருத்தை வரவேற்கிறோமா? கமல்ஹாசனோட கருத்தை வர
தமிழ் மொழிக்கு நம்ம எல்லாரும் வந்து என்னைக்கும் துணை நிற்கக்கூடியவங்க தான். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம் தமிழ் மொழி தான் நமக்கு பிரதானம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுன்றதான் நான் சொல்றேன்.
மேடம், கூட்டணி பற்றி அறிவிப்பதற்காக நீங்க வந்து கடலூர் மாநாட்டுல தான் அறிவிப்போம்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே போய்க்கிறீங்க.
மேடம், தமிழகத்துல வந்து கொரோனா
அப்ப ஜனவரி மாதம் வர வரையும் நீங்க தள்ளி போறதை பார்த்தா கூட்டணி வந்து மாறுறதுக்கான சூழ்நிலையை தேமுதிக உருவாக்கி இருக்கிறா?
உங்களுடைய கன்ஃபியூஷன்ஸ்க்கு என்ன பதில் சொல்ல சொன்னா எப்படி?
இல்ல தெளிவா சொல்லுங்க.
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவாக இருக்கிறோம். நாங்க தெளிவா தான் எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு சொல்றேன். எங்க கட்சியினுடைய வளர்ச்சியை நோக்கி நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். 234 தொகுதி பொறுப்பாளர்களை இன்னும் 2 நாட்கள்ல அறிவிக்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து பூத் கமிட்டிகள் அமைத்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பிரயாணம் இருக்கிறது. எங்களை முதல்ல நாங்க தேமுதிகவை நாங்கள் வழி நடத்தவும் வலுமைப்படுத்தவும் எங்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுக்கு ஒரு 6 மாசம் தேவை இருக்குங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம், ஜனவரி மாதம் 2026 கடலூரில் மாபெரும் மாநாடு நடக்க இருக்கிறது. அன்றைக்கு நீங்க கேட்கிற அத்தனை கேள்விக்கும் விடை கடலூரில் அறிவிக்கப்படும் நாங்க சொல்றோம்.
ஏற்கனவே நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் கட்சி ஆரம்பிச்சாரு. அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு? 2026 தேர்தலில் விஜயோட தேமுதிக அலைன்ஸ் வைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா?
விஜய் வந்து இப்பதான் கட்சி ஆரம்பிக்க போறதா வரலைங்க. அவர் செந்தூர பாண்டி நடிச்ச காலத்துல இருந்து நம்ம பக்கத்து வீடு தான் வந்துகிட்டு இருக்காரு. அதுதான் நான் சொல்வேன், அவர் எங்க வீட்டு பையன் அப்படின்னு சொல்லி. அதனால மற்றவர்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டிய நிலையில் தேமுதிகவும் இல்லை, மற்றவர்களிடம் அட்வைஸ் கேட்கும் இடத்தில் மற்றவர்களும் இல்லை. அதனால ஒரு கட்சி ஆரம்பிக்கிறவருக்கு தெரியாதா அவங்க கட்சி எப்படி வழி நடத்தணும்னு? அதனால கருத்துக்கள் எதுவும் சொல்ல தேவையில்லை. அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க தான் வழி நடத்தணும்.
26 எலெக்ஷன்ல தேமுதிகவோட
பொறுத்திருந்துங்க. அதுதான் சொன்னல, கடலூர்ல தெரிவிக்கிறோம் யார் யாரோட கூட்டணி, எத்தனை தொகுதி, யார் வேட்பாளர் எல்லாம் உங்களுக்கு கடலூர்ல ஜனவரி 9 அறிவிக்கப்படும்.
மேடம் தமிழகத்துல வந்து கொரோனா
இப்ப டாக்டர்
மேடம், அண்ணா கோவில் விவகாரத்துல நேற்று குற்றவாளி நீங்க மேடையில பேசுனீங்க, வரவேற்கத்தக்கது சொன்னீங்க.
ஆமாங்க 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 ஆமா, கண்டிப்பா.
ஆனா அந்த யாருன்னு சார்ந்தது இன்னும் தெரியப்படுத்தாம இருக்காங்க.
அதுதான் நேற்று நான் பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னேன், வெறும் ஞானசேகரனை மட்டும் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டது மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க, அது எவ்வளவு பெரிய அரசியல் பின்பலமாக இருந்தாலும் சரிங்க, நிச்சயம் அவங்களும் மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட வேண்டும். இன்னைக்கு இவருக்கு மட்டும் ஆயுள் தண்டனை கொடுத்தா பத்தாது, யாரெல்லாம் அவரை பின்னாடி இருந்து இயக்குனாங்களோ அவங்களுக்கும் அந்த தண்டனை, ஆயுள் தண்டனை கட்டாயம் வழங்கப்படணும் என்றதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இதே பொள்ளாச்சி விவகாரத்துல என்ன நடந்துச்சு, அத்தனை பேரும் குற்றவாளி, எல்லாருக்கும் ஆயுள் தண்டனை. அப்ப இவரை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு பின்னாடி பதுங்கி இருக்கிறவங்களையும் வெளியே கொண்டு வரணுங்க. கொண்டு வந்து அவங்களுக்கும் தண்டனை கொடுத்தால்தான் இனி வரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் பெண்களுக்கு கட்டாயம் பாதுகாப்பு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப இது சரியான நீதி இல்ல, மேல் விசாரணை வேணுங்கிறீங்களா?
இல்ல, சரியான நீதி இல்லைன்னு
இல்ல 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 இல்ல
சிபிஐ கேக்குறீங்களா நீங்க திருப்பி?
இல்ல இல்ல சரியான இல்லைங்க, ஒரு நிமிஷம்.
இந்த ஜட்ஜ்மெண்டோட இது நின்று போயிருமே அப்படின்ற மாதிரி பாருங்க.
சரியான நீதி கிடையாதுன்றது இல்ல, வரவேற்கத்தக்க கூடிய ஒரு நீதி தான் வழங்கி இருக்காங்க. ஆனால் அவரை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு அவருக்கு பின்னாடி பதுங்கி இருப்பவர்களும் வெளியே கொண்டு வர வேண்டியது நீதி அரசர்களின் கடமைன்னு நான் சொல்ல வரேன். அதனால பசும் தோல் பூசிய புலிகள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த புலிகள், அந்த நரிகள் நிச்சயம் மக்களுக்கும் அடையாளம் காணப்பட வேண்டும், அவர்களுக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு.
பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவன தலைவர் வந்து இப்போ வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் அன்புமணியை வந்து தொடர்ந்து வந்து அன்புமணியை மந்திரி பதவி கொடுத்ததே வந்து தவறான விஷயங்கள், நாங்கள் தவறு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? பாட்டாளி மக்கள் கட்சியை உட்கட்சி பொறுத்தவரை 2026 தேர்தலில் எதிர்கொள்கின்ற வாய்ப்பு இருக்கு.
இல்லைங்க, இது அவங்க வீட்டு விவகாரம். முதல்ல இதை வெளியே பேசுறதே முதல்ல தவறு. அவர் இன்னைக்கு எவ்வளவு வயசுல பெரியவர், அவங்க குடும்ப விஷயத்தை இன்னைக்கு பொது வெளிக்கு கொண்டு வந்ததே என்னை பொறுத்த வரைக்கும் தவறுங்க. இது ஓகே வந்துட்டாங்க, இப்பதான் சொல்றாரு அவரு அமைச்சராக்குனது தவறுன்னு. இப்போ ரொம்ப காலதாமதமா உணர்ந்து இருக்கிறாரோ அப்படின்றதான் எனக்கு கேட்க தோணுதுங்க. அதனால இது அவங்க கட்சி விவகாரம், அவங்க குடும்ப விவகாரம், அது அவங்க தான் பேசி தீர்த்துக்கணும். அதை பற்றி கருத்து கூற எனக்கு எதுவும் இல்லை.
மேடம், தமிழகத்தை வந்து கொரோனா வந்து பரவிட்டு இருக்கு. ஆனா தமிழக அரசு வந்து கொரோனாவே பரவ விடுறாங்க. நேற்று கூட ஒருத்தர் இறந்துருக்காரு சென்னையில.
ஆமா இல்லைங்க, பார்த்தேன் நானும்.
இது வந்து எப்படி பார்க்கலாம்?
நிச்சயமாக இது வந்து நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கிறது. இதுக்கு வந்து இன்னொருத்தர் வந்து எவ்வளவு சொன்னா கூட each and every individual should safeguard our self. அதனால நம்ம எப்படி கொரோனா வந்து வீரியம் பெற்ற காலத்தில் நம்மளை காப்பாற்றிக்கிட்டோமோ அந்த மாதிரி மாஸ்க் போட்டுக்காங்க. எஸ்பெஷலி ப்ரெஸ் பீப்புள், உங்களுக்கு நான் வேண்டுதலாக சொல்றேன். பல்வேறு இடங்களுக்கு செல்கிறீர்கள், பல்வேறு தரப்பட்ட மக்களை சந்திக்கிறீங்க, மாஸ்க் போடுங்க, ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணுங்க. அதனால நிச்சயமாக ரொம்ப கோல்ட், காஃபு, தொண்டை வலி எல்லாம் வந்து இம்மிடியட்டாக போய் செக் பண்ணுங்க. நிச்சயமாக கொரோனா மிக மோசமான ஒரு கிருமி, அதை நம்ம வந்து தடுக்கணும். எந்த இதுல வந்து இல்லை இல்லைன்னு சொன்னாலும் நாளைக்கு அதிகமான பிறகு அப்புறம் மொத்தமா வந்து லாக்டவுன் பண்றதுக்கு முன்னாடி நம்மளை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். இந்த பிரஸ் மீட் மூலம் எல்லா மக்களுக்கும் நான் இது ஒரு வேண்டுதலாகவும் வைக்கிறேன்.
தமிழக பல்கலைக்கழக விவகாரத்துல திமுக எங்களாலதான் இந்த நீதி கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளைம் பண்றாங்க.
தமிழகம் முழுவதும்
அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? ஏன்னா ஏற்கனவே வந்து விசாரணையின் போது அவங்க ஒரு நாள் ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்க, ஞானசேகரனை கைது பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சாங்க. அது யாரால இந்த வரைக்கும் இது பண்ணல.
அதுதாங்க, எங்களாலதான் நீதி கிடைச்சதுன்னு இன்னைக்கு தமிழக அரசு மார்த்தட்டி கொண்டாலும் அந்த நீதியை வழங்கியது நீதி அரசர்கள் தான். இன்னைக்கு நீதி அரசர்கள் வழங்கலைன்னா தமிழ்நாடு எப்படி அந்த கிரெடிட் அவங்க எடுத்துட்டு போக முடியும் இல்லைங்களா? அதனால வெறுமனே ஞானசேகரனை மட்டும் அடையாளம் காம பின்னாடி யார் இருக்காங்கன்றது தமிழக அரசு தான் இன்னைக்கு வெளியே கொண்டு வரணும், நீதி அரசர்களும் வெளியே கொண்டு வரணும். ஒரு விஷயம் பிளஸ் ஆயிட்டா என்னாலதான்றது, ஒரு விஷயம் தோல்வி அடைஞ்சிட்டா அதுக்கு நான் காரணம் இல்லைன்றது நம்ம தொடர்ந்து நடக்குதுங்க. அதனால நிச்சயமாக இது வந்து நீதி அரசர்களாலதான் இவ்வளவு விரைவில் வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது.
தமிழக முதல்வர் முன்பு இந்த 1000 ரூபா நோட்டு, போலி 1000 ரூபா நோட்டை வச்சுட்டு இது பண்ணது பெண்கள்லாம் ஒரு மரியாதை குறைவா ஒரு இழிவா நினைக்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
இல்லை, நேற்று பொதுக்கூட்டத்திலே நான் பேசினேன்ல, நீங்க வரலையா நேற்று பொதுக்கூட்டத்துக்கு?
வந்து
அதுதான், இது ஒரு கேலி கூத்து மாதிரி நடந்துடுச்சுங்க அது சென்னையிலங்க. இப்போ வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட், பழைய நடிகர், இவங்க டான்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களையெல்லாம் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய கட்சி சேலையை கட்ட வச்சு 1000 ரூபாய் நோட்டு கிடைச்சது போல மகிழ்வாக அவங்க நடனம் ஆடுவது போல ஒரு அமைப்பை அவங்களா உருவாக்கி இருக்காங்க. இதுல எந்த பெண்களுக்கும் உண்மையே சொல்லணும்னா எந்த பெண்கள், உண்மையான பெண்களுக்கு யாருக்கும் இதுல எந்த மகிழ்ச்சி இல்லைங்க. 1000 ரூபாய் கொடுக்கறதுனால மட்டும் அவங்க வறுமை தீர்ந்துருச்சா, இல்ல என்ன கஷ்டம் தீர்ந்துருக்கு? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு பெண்களுக்கு கடனாளியா தமிழ்நாடு ஆயிக்கொண்டு இருக்கிறது தான் மிச்சம். இது ஒரு ஐ வாஷ், பிரெயின் வாஷ் பண்றாங்க 1000 ரூபாவை காட்டி. இன்னைக்கு வந்து டாஸ்மாக், விலைவாசி உயர்வு, லஞ்சம், ஊழல், வேலை வாய்ப்பு இல்லை, கஞ்சா போதை விற்பனை, எல்லாம் டாஸ்மாக் விற்பனைன்னு தமிழ்நாடு சீரழிவு பாதைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மூலம் வருகின்ற காசு பூரா மறுபடியும் அரசு கஜானாக்கு தான் போயிட்டு இருக்குங்க. அதை தான் நான் தெளிவாக தான் சொன்னேன் பொதுக்கூட்டத்துல. 1000 ரூபாவை காட்டி ஒவ்வொரு குடும்பத்தின் மூலமாக 5000ல இருந்து 10,000 ரூபாய் திருப்ப தமிழக அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. பெண்கள் தான் இதை வந்து உணரணும், முன்னெச்சரிக்கையோடு இருக்கணும், ஐ வாஷ்க்கு நீங்க அடிபணியாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். இது வந்து அவங்களே ஒரு பெண்கள் வரவேற்றதாக ஜூனியர் ஆர்டிஸ்டையும் நடன கலைஞர்களை வச்சு நடனம் ஆடிட்டு அந்த போலி 1000 ரூபாய் நோட்டை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்டே காமிக்கிறாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயங்க. அது மட்டும் இல்லை, சேகர் பாபு அவர்களும் சேர்ந்து அவங்களோட நடனம் ஆடினுங்கிறாரு. இது மக்களே வந்து இது ஒரு கேலி கூத்தாக தான் பாக்குறாங்க.
26 தேர்தலில்
திமுக கூட்டணிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வந்து ஒன்றிணையல அப்படின்னு சொல்லி திருமாவளவன் பேசியிருக்காரு. அது எப்படி மேடம் பாக்குறீங்க? உண்மைதான் அது எதிர்கட்சிகள்
இல்ல இருக்கு, டைம் நிறைய இருக்குல்ல, இன்னும் நாளைக்கேவா தேர்தல் இல்லைங்களா?
இல்ல தேர்தலுக்கு இல்ல, பொதுவாக இப்ப திமுக எதிராக சொல்றேன்.
இல்ல பொதுவா நான் சொல்றேங்க, இன்னைக்கு அவங்க கூட்டணியில இருக்கிறவங்க அப்படியே தொடர்றாங்க. எதிர் கூட்டணியில யாரெல்லாம் சேர போறாங்கன்னு நம்மளால இன்னைக்கே கணிக்க முடியுமா? டைம் நிறைய இருக்குங்க. அதனாலதான் சொல்றேன், நிச்சயமாக வருகின்ற ஜனவரி மாதத்துக்குள் எல்லாம் இறுதி செய்யப்படும் என்பதை தெளிவா சொல்றேன்.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற வாசகங்கள் சமீப காலமா எல்லா கட்சியிலுமே ஒரு ஒழிக்க தொடங்கியிருக்கு, எக்ஸப்ட் ஏடிஎம்கே, டிஎம்கே. இது நம்ம எப்படி பார்க்கணும்?
வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தாங்க. இன்னைக்கு வந்து ஆரம்பத்துல பார்த்தா ஒரு கட்சி ரெண்டு கட்சி தான் இருந்தாங்க. இன்னைக்கு பல்வேறு கட்சிகள் வந்து இருக்கும் போது இன்னைக்கு ஆளும் கட்சியை வந்தாலும் ஆண்ட கட்சி மேலையும் மக்கள் அவ்வளவு நம்பிக்கை இல்லாம தான் இருக்காங்க. அதனால வருங்காலங்களில் வந்து நிச்சயமாக ஆட்சியில் பங்கு அப்படின்ற நிலை உருவாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஓகே, thank you. நன்றி நன்றி. Thank you very much. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.